லவ் யூன்னு சொன்னவன் ஒருத்தன் ஹேட் யூன்னு சொல்லிட்டான், கிடைச்சது ஒரு தூக்கயிறுன்னு மாட்டிடக்கூடாது. இப்ப நிறைய பேர் இருக்கவே இருக்கு ஒரு பிளேடு போட்டு கிளி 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 கிளி, இது எங்க கத்துனாங்கன்னே தெரியல. எல்லாம் 8வது படிக்கிறது 6வது படிக்கிறது கிழிச்சுக்கிட்டு இருக்கு உட்காந்து. நான் உயிர் வாழ விரும்பவில்லை. அந்த உரிமை உங்ககிட்ட கிடையாது. பிறக்காத குழந்தைய கொல்ற உரிமை உங்களுக்கு கிடையாது. பிறந்து வளருகிற உங்களை கொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. ஜீவனும் மரணமும் யாருடைய கரத்தில் இருக்கு? எவ்வளவு காலம் நம்ம உயிரோடு இருக்கணும் கர்த்தர் தீர்மானிச்சிட்டாரோ அந்த காலம் எல்லாம் உயிர் வாழ தேவ கரத்தில் அர்ப்பணிங்க. இது பாடுள்ள சரீரம், வியாதி இருக்கலாம், வேதனை இருக்கலாம், அதுக்காக உயிரை உங்களை விட்டு எடுத்துடாதீங்க. ஏன்னா ஜீவனை தந்தவர் கர்த்தர், அதை எடுக்கவும் அவர் வல்லவர். உங்களுக்காக ஒரு வாழ்நாள கர்த்தர் குறிச்சிட்டாரு. இன்னைக்கு ஒருவேளை இந்த ஆராதனையில யாராவது ஒருத்தர் கேட்டுட்டு இருக்கவங்க, உங்க பிசினஸ்ல சில கோடிகள் நஷ்டம் ஆயிட்டீங்க, உங்க குடும்பத்துல பயங்கர பிரச்சனை, கணவன் இடத்துல பிரச்சனை, மனைவி இடத்துல பிரச்சனை, உற்றார் இடத்துல பிரச்சனை, நில பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, வியாதியில நீங்க கஷ்டப்படுறீங்க. பிசாசு சொல்லுவான், இது எல்லாத்தையும் நீ முடிச்சுக்கிறதுக்கு தண்டவாளத்துல போய் விழுந்துரு, எல்லாம் சரியா போயிடும்னு சொல்லுவான். ஒரு முறை ஒரு தம்பி என்கிட்ட வந்தான், நம்ம சர்ச்சு தான் எல்லாம் இருக்கு, நம்மகிட்ட நிறைய ஸ்பெசிமன் இருக்கு. தம்பி வந்தான் ஒரு நாள் ஒரு ஊழியக்கார கூட்டத்துக்கு. நான் சர்ச்சில் போய் உட்காந்துருக்காங்க, சர்ச்சில் ஊழியக்கார கூட்டம் அங்க நடக்குது. இதெல்லாம் தேவ தயவு சொல்றேன், எவ்வளவு கிருபையா காப்பாற்றாரு நான் சொல்றேன். ஊழியக்கார கூட்டத்துல உள்ள உட்கார்ந்திருந்த என்ன, நம்ம சர்ச்சுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜர் வந்து கூப்பிடுறாரு, சார் ஒரு அவசரமா வெளியே வாங்க சார், ஒரு வேலை ஒண்ணு நான் ஒரு டெசிஷன் எடுக்கணும், மேல வேலை நடந்துட்டு இருக்குன்னு. ஏப்பா அப்புறமா பேசலாமா? இல்ல சார் நீங்க கொஞ்சம் தயவு செய்து வாங்க சார், இது ரொம்ப அவசரமா பண்ணணும் அப்படின்னு. சரி ஒர்ஷிப் நடந்துட்டு இருந்துச்சு, இது ரொம்ப இவங்க அவசரம் பண்றா, வெளியே வந்தேன். அப்படி வெளியே வந்தா இந்த பையன் நின்னுட்டு இருக்கான், கண்ணீரோட நிக்கிறான். ஏன் நீ எதுக்குப்பா இங்க நிக்கிற? வளர்ந்த பையன், மனைவி இருக்கு, 2 குழந்தைங்க இருக்கு, எதுக்குப்பா இங்க நிக்கிறேன்னு கேட்டா அவன் சொல்லுகிறான், தன்னுடைய வீட்டின் மேல அரசாங்கம் தவறாக வரி போட்டுருச்சான். கட்ட வேண்டிய வரி சில நூறுகள், ஆனா போட்ட வரி சில ஆயிரங்கள் போட்டாங்க. இவன் போய் கெஞ்சிருக்கான், எனக்கு வீட்டு வரி இவ்வளவு வரக்கூடாதுங்க, நீங்க தப்பா போட்டிருக்கீங்கன்னா. அந்த அதிகாரி ரொம்ப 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 மோசமா பேசினார் போல இருக்கு, அதெல்லாம் மாத்த முடியாது, இதை கட்டிட்டு போ. இந்த ஆளு கூலி வேலை செய்யறவர், இவருக்கு கட்டுறதுக்கு வழி இல்லை. இவர் வந்து எதுக்கு நிக்கிறாருன்னு கேட்டா, பாஸ்டர் நான் உங்களை பார்ப்பேன்னு நினைக்கல, மனசு ரொம்ப பதறிருச்சு, எனக்கு வந்து வழி ஒன்றும் தெரியல, சரி சர்ச்சுக்காவது போலான்னு பார்த்தா உங்க முகத்தை பார்த்துட்டேன், எனக்கு ஏதாவது வழி செய்யுங்கன்னா. அப்போ நான் உடனே நம்ம சபையில இருந்து ஒருத்தர் கால் பண்ணி அந்த ஆஃபீஸில் கொஞ்சம் உனக்கு உதவி செய்யுங்க பிரதர், இவனுக்கு கொஞ்சம் காப்பாற்றி விடுங்கன்னு சொல்லி பேசிட்டு கவலைப்படாத பாரு வீட்டுக்கு போனேன். அது சொன்ன உடனே காலில் வந்து விழுந்தான். ஏன்பா நீ ஏன் காலில் விழுறேன்னு கேட்டான். என்ன சொன்னான் தெரியுமாங்க? அண்ணா நான் தண்டவாளத்துக்கு போறதுக்கு இருந்தேண்ணா, நான் சாகரக்காக இருந்தேன், உங்களை மட்டும் நான் இன்னைக்கு பார்க்கலன்னா நான் செத்து போயிருப்பேண்ணா. எங்க ஒரு நல்ல மனைவி, ரெண்டு குழந்தைங்க இருக்குன்னு நினைக்கிறேன் உனக்கு. ஒரு காசுல பிரச்சனை வந்த உடனே செத்துட்டா எல்லாம் முடிஞ்சிடும். கடந்த வாரம் வேப்பம்பட்டுக்கு நாங்க கூட்டத்துக்காக போயிருக்கோம். அங்க ஒரு கல்யாணத்துக்காக போயிருக்கேன். ஃபர்ஸ்ட் கல்யாணம் அங்க நடக்குது. அங்க உள்ள போனா ஒரு மனுஷனை உட்கார வச்சிருக்காங்க. இந்த ஆள் யார் தெரியுமாங்க? ரட்சிக்கப்படாத ஒரு மனுஷன். அந்த காலையில பிரதர் ஸ்டான்லி அங்கிருந்து வரும்போது தண்டவாளத்துல படுத்து கிடந்தானா. அப்படியே தண்டவாளத்துல அப்படியே படுத்து கிடந்திருக்காங்க. ட்ரெயின் வந்து ஏத்திட்டு போகணும்னு படுத்து கிடந்திருக்கான். இவர் அவனை கூப்பிட்டு பேசி, எதுக்கு பாரு இப்படி கிடக்கணும், நான் எனக்கு வாழ பிடிக்கலங்க, நான் செத்து போறேன் அப்படின்னு சொன்னவனை எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி கூட்டு வந்துட்டார். உள்ள வந்து அப்படியே பதறி நடுங்கிட்டு நிக்கிறான். அவன் மனைவி அங்க நிக்கிறாங்க. அந்த அம்மா சொன்ன, தெரியாதுங்க இவர் இப்படி போய் உள்ள போவாருன்னு எனக்கு தெரியாது, என்ன பிரச்சனைன்னு கேட்டா குடும்பத்துல ஒரு பிரச்சனையா, ஒய்ஃப் திட்டாங்களாம் ரொம்ப. அவங்க பொண்ணுக்கு 3 நாளா கால் பண்றேன், என் பொண்ணு போன் எடுக்க மாட்டேங்கிறா, எனக்கு வாழ பிடிக்கலங்க, நிம்மதி இழந்துட்டேன், செத்து போயிடலாம்னு நினைச்சேன், என்னாலதான் வீட்டுக்கே பிரச்சனை வருது, செத்துடலான்னு இருக்கேன். பிசாசானவன், எதிராளியானவன், திருடன் கொல்லவும் திருடவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறு ஒன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தேன். அல்லேலூயா. இதே சோதனை எங்க அப்பாவுக்கு 58 வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சு. எங்க அப்பாவுக்கு இதே சோதனை 21 வயசுல பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல தண்டவாளத்துல விழுந்து சாகிறதுக்காக இடத்தை குறிச்சு, நேரத்தை குறிச்சு, நாளை குறிச்சு எங்க அப்பா உட்கார்ந்திருந்தார். ஆனா அன்றைக்கு தீங்கு நாளில் எங்க அப்பாவை ஆண்டவர் உயிரோடு காப்பாற்றுறதுனால சுவிசேஷம், இயேசுவின் சுவிசேஷம், தேவ வார்த்தை அவருக்கு புறப்பட்டு வந்து அவரை காப்பாற்றுறதுனால 58 ஆண்டுகளாக ஒரு ஊழியனாக இதே ஆவடியில அவர் எப்படி கனமான ஊழியம் செய்தார்ன்றது நம்ம கண்ணால பார்த்தோம். எங்க அப்பா நினைச்சார், 21 இயர்ஸ்க்கு அப்புறம் உயிர் வாழ முடியாது, வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை, சாகிறது தான் முடிவு. ஆனா முடிவு சாவுல இல்ல, முடிவு கர்த்தர்ட்ட இருக்கு. அவற்றை உங்க லைஃபை கொடுத்து பாருங்க, நீங்க எதிர்பாராத ஒரு திருப்பத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில கொடுக்க வல்லவர். உங்க பிள்ளையினுடைய லைஃபை கர்த்தர்ட்ட கொடுங்கங்க, நீங்க கொல்லாதீங்க.
Don't strangle your child. பேச தெரியாத பேரில்லாத குழந்தைக்கு நீங்க தான் வாய்ஸ், நீங்க தான் அந்த பிள்ளைக்கு, நீங்க தான் சத்தம், நீங்க தான் பேச்சு, நீங்க தான் அது கை, நீங்க தான் அது கால், நீங்க தான் அதுக்கு அரவணைப்பு, நீங்க தான் அதுக்கு பாதுகாப்பு. அந்த பிள்ளைக்கு தன்னை காத்துக்க முடியாது, நீங்க தான் காப்பாற்றணும். அதுக்காக தான் கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறார். எந்த காரணத்துக்காகவும் பிள்ளையின் மேல் கத்தியை வைக்காதீங்க. கர்த்தர்ட்ட கொடுங்க. கர்த்தர் கொன்றா கொண்டுட்டு போட்டோம், கர்த்தர் ஜீவன் எடுத்தா எடுத்துட்டு போட்டோம், நீங்க எடுக்காதீங்க. பிள்ளைய கர்த்தர் கொடுத்துட்டாரா ஃபுல் டேர்ம் அது பிறக்கட்டும். எவ்வளவு அவலட்சணமா பிறந்தாலும் பரவாயில்ல, பிறக்கட்டும். நான் எடுத்துக்கொள்றேன் அந்த பிள்ளைய, நான் வளர்க்கிறேன், அது கிருபை தார ஆண்டவரேன்னு கேளுங்களே தவிர, சிறப்பா இருந்தா பிறக்கட்டும், குறைவா இருந்தா இறந்து போட்டோம்னு சொல்லாதீங்க. எப்படி வந்தாலும் நான் எடுத்துக்கிறேன் ஆண்டவரே, அதை வளர்க்க கிருபை தாருன்னு கேளுங்க. இரக்கம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் இரக்கத்தை தருவார், உங்களுக்கு கிருபை தருவார், உங்களை பாதுகாப்பார், உங்களை போஷிக்கவும் பராமரிக்கவும் கிருபை தருவார். உங்க மனசாட்சி சுத்தம் உள்ளதா இருக்கும். உங்களுக்கு தெரியும், என் பிள்ளை வந்து மூளை வளர்ச்சி எல்லாம் பிறக்கும் எங்க டாக்டர் சொல்லிட்டாரு, பரவாயில்ல பிறக்கட்டும், பரவாயில்ல பிறக்கட்டுங்க. நாளைக்கு என் மூளை வேலை செய்யற மூளை நாளைக்கு கெட்டு போகும், கொட்டு கெட்டு போகாதுன்னு யாருக்கு நிச்சயம் இருக்கு? யாருக்கு நிச்சயம் இருக்கு? வெளியே போகும்போது தடுக்கி கீழே விழுந்து ஒரு அடி பட்டுச்சுன்னா மொத்த மெமரியும் போயிடும் உங்களுக்கு. அதான் உண்மை. நம்ம வாழ்க்கையில நாம பலவீனப்படும் போது நம்ம இரக்கத்தை கேட்கிறோமா இல்லையா? என்னை பராமரிங்க, என்னை போஷிங்க, என்னை பாதுகாக்கங்க, எங்கேயாவது எமர்ஜென்சி கூட்டு போங்க, 108 கால் பண்ணுங்க, கேட்கிறோமா இல்லையா? நமக்குன்னா இரக்கம், பிள்ளைக்குன்னா கத்தி கிடையாது. அந்த பிள்ளைக்கு இரக்கம் காட்டுங்க. ஜீவன் கர்த்தருடையது. That child is a unique child with a DNA, with a thumbprint, with God's name on it. கர்த்தர் அந்த பிள்ளை பெயர் சொல்லி அழைச்சிருக்கிறாரு. சில பேர் ஒரு வாரம் நான் பரவாயில்லையா பாஸ்டர்? ஒரு வாரம் இல்ல, ஒரு நாள் கூட உயிர் உள்ள ஒரு குழந்தையை கொல்றதுக்கு யாருக்கு அதிகாரம் கிடையாது. Not even a single day. அந்த பிள்ளையை கர்த்தர்ட்ட கொடுங்க, கர்த்தர் அந்த பிள்ளையை ஆதரிப்பார். ஹல்லேலூயா.